இந்த சேனலில் சொல்லப்படும் சம்பவங்கள் உண்மையில் நடந்த மற்றும் கேள்விப்பட்ட சம்பவங்களை அடிப்படையாக கொண்டு ஊர்களும் பெயர்களும் இடங்களும் சூழ்நிலைகளும் மாற்றப்பட்டு கதை வடிவில் உங்களுக்காக நடந்த உண்மை சம்பவங்கள். ஊட்டி உறைய வைக்கும் திகில், 500 கோடி project அவுட். ஊட்டியில் ஒரு இன்டர்நேஷனல் கம்பெனிக்கு ஏற்பட்ட பயங்கரமான அனுபவத்தை பத்தி தான் பார்க்க போறோம். 2000 ஏக்கர் tea estate, 500 கோடி முதலீடு, 5000 பேருக்கு வேலை, 3 ஆண்டுல மொத்தமும் காலி. வெளியுலகத்துக்கு பைனான்ஸ் பிரச்சனைன்னு சொன்னாங்க. ஆனா உண்மையான காரணம் முழுக்க மர்மமானது. இது வெறும் கதை இல்ல, நிஜமான திகில் நிறைந்த அமானுஷ்யமான ஒரு மர்மம். ஊட்டி இயற்கை அழகோட பசுமையான தேயிலை தோட்டத்தோட மேகமூட்டம் தவள ரொம்ப அழகா இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு இடத்துல தான் 2014 ஃபாரஸ்டியர் இன்டர்நேஷனல் அப்படிங்கிற ஒரு பெரிய பிரெஞ்சு கம்பெனி ஒரு கனவு திட்டத்தை ஆரம்பிச்சாங்க. 2000 ஏக்கர் பரப்பளவுல இருந்த பிளாக் எமரால்டு எஸ்டேட்டுங்கிற தேயிலை தோட்டத்தை வாங்கி 500 கோடி முதலீட்டுல ஆசியாவிலேயே பெரிய அதிநவீன தேயிலை தொழிற்சாலை அமைக்க முடிவு செஞ்சாங்க. அதனால இவங்க ஊட்டியில இருந்து முதுமலை சரணாலயத்துக்கு போற வழியில இருக்கிற கூடலூர்ல இருந்து கேரளாவுக்கு போற மெயின் சாலையில இருந்த இந்த பிளாக் எமரால்டு எஸ்டேட்டுங்கிற தேயிலை தோட்டத்தை வாங்கினாங்க. அவங்களோட திட்டம் என்னன்னா, இந்தியாவிலேயே பெஸ்ட் டீயை தயாரிச்சு அதை உலக நாடுகள் முழுக்க வித்து கோடிக்கணக்கில் லாபம் சம்பாதிக்கணும். 5000 பேருக்கு வேலை, புது technology, modern machineries, foreign engineers, உலகத்தரம், எல்லாருக்கும் நல்ல எதிர்காலம். ஊட்டி மக்கள் எல்லாரும் ரொம்ப சந்தோஷமா இருந்தாங்க. எல்லாம் பெர்ஃபெக்ட். ஆரம்பத்துல அந்த project டுக்கு எதிர்காலம் சூப்பர் பிரைட்டா இருந்தது. ஆனா சில மாசங்கள்லயே விஷயங்கள் வித்தியாசமா மாற ஆரம்பிச்சு. இந்த இடத்துல ஒரு இருண்ட வரலாறு இருந்துச்சு. பழங்குடி மக்கள் இருந்த இந்த மலைய காளி வனப்பேச்சு குன்று அப்படின்னு கூப்பிட்டாங்க. இந்த இடத்துக்கு ஒரு சக்தி வாய்ந்த சாபம் இருக்குன்னு நம்பினாங்க. ஆங்கிலேயர்கள் இந்த இடத்தை ஆக்கிரமிச்சு தேயிலை தோட்டத்தை உருவாக்க முயற்சி பண்ணப்ப அங்கிருந்த பழங்குடி பேரெல்லாம் அடிச்சு விரட்டினாங்க. அப்ப அங்கிருந்த சாமியார் ஒருத்தர், இந்த நிலத்தை ஆக்கிரமிக்கிறவங்க யாரா இருந்தாலும் அவங்களோட அழிவு நிச்சயம்னு சாபம் விட்டதா ஒரு கதை இருக்குது. ஃபாரஸ்டியர் கம்பெனி இந்த கதையை கண்டுக்கவே இல்லை. அவங்க பணத்தையும் டெக்னாலஜியை மட்டும்தான் நம்பினாங்க. வேலைகள் ஆரம்பிச்சப்ப அமானுஷ்யமான விஷயங்கள் நடக்க ஆரம்பிச்சு. ராத்திரி நேரத்துல யாரும் இல்லாதப்ப மிஷின்கள் தானாகவே ஓட ஆரம்பிக்கும். பகல்ல ஊழியர்கள் வேலை செஞ்சு கொண்டு இருக்கும் போது காரணமே இல்லாம மிஷின்கள் தானாகவே நின்று போயிடும். தோட்டத்துல தேயிலை செடிகள் காரணமே இல்லாம கருகி போயிடுமா. அங்க வேலை செய்யறவங்களுக்கு பயங்கரமான கெட்ட கனவுகள்லாம் வருமாங்க. மிஷின்கள் திடீர் திடீர்னு கீழே விழுந்து விபத்துகள் நடக்குமா.
முதல்ல ராத்திரி ஷிஃப்ட்ல வேலை பண்ண தொழிலாளர்கள் சொன்னாங்க, சார் பூட்டி இருக்கிற கண்ணாடி ஆபீஸ்க்குள்ள யாரோ இருக்கிற மாதிரி தெரியுது, ஆனா கிட்ட போய் பார்த்தா யாரும் இல்லை. தேயிலை தோட்டத்துல வேலை செய்யறவங்க, சார் மேல தோட்டத்துல இருந்து யாரோ கூப்பிடுற மாதிரி இருக்குது, திரும்பி பார்த்தா யாரும் இல்லை. முதல்ல இதெல்லாம் சும்மான்னு நினைச்சாங்க. ஆனா ஒரு நாள் ஒரு முக்கியமான சம்பவம் நடந்துச்சு. தொழிலாளர்கள் ராத்திரி ஷிஃப்ட்ல வேலை செஞ்சப்ப ஒரு பொண்ணோட அழுகுரல் கேட்டிருக்கு. தேடி போனப்ப அங்க கருகின தேயிலை இலைகளுக்கு நடுவுல ஒரு உருவம் தெரிஞ்சு மறைஞ்சிருக்கு. மறுநாள் காலையில அந்த இடத்துல ஒரு பழைய பதக்கமும் சில எலும்புகளும் கிடைச்சதாம். இது ஆங்கிலேயர் காலத்துல இறந்து போன ஒரு பழங்குடி பெண்ணோட ஆவின்னு எல்லாரும் பேச ஆரம்பிச்சு. அந்த எஸ்டேட் பக்கத்துல உள்ள 97 வயதுடைய ஒரு பாட்டி சொன்னா, இந்த நிலம் பிரிட்டிஷ் காலத்துல எஸ்டேட் மேன் அப்படிங்கிறவங்களுக்கு சொந்தமா இருந்ததாமா. பிரிட்டிஷ் அரசு அவளை ஏமாத்தி வெளியேத்தனப்ப அவ தற்கொலை செஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி அவ சாபம் விட்டாளாம். இந்த நிலம் யாராலையும் அமைதியா பயன்படுத்த முடியாது அப்படின்னு சாபம் விட்டாளாம். இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்க, தொழிற்சாலையில தயாரிச்ச டீ தூள்ல இருந்து ஒரு விசித்திரமான கசப்பு இருந்துச்சாமா. எவ்வளவு முயற்சி செஞ்சு அதை மாத்தவே முடியல. அந்த டீ தூள்ல இருந்து பிணங்கருகுன வாசம் மாதிரி வந்துச்சாமா. அந்த வாசத்தை மாத்த எவ்வளவோ முயற்சி செஞ்சும் முடியலையாம். அறிவியல் ரீதியா எந்த காரணமும் தெரியலையா. மிஷினை ரிப்பேர் பண்ண ஃபாரின்ல இருந்து, அதாவது லண்டன்ல இருந்து வந்தாங்களாமா. எஸ்டேட்டுக்கு வெளியே மிஷின் பெர்ஃபெக்டா வேலை செய்யுதாம். எஸ்டேட்டுக்குள்ள கொண்டு வந்த உடனே டிராப் ஆகுதாம். இதுக்கு சயின்ஸ்ல எந்தவித எக்ஸ்பிளனேஷனும் இல்லையாம். சிலர் ஹெல்த் இஷ்யூல பாதிச்சாங்களாம், சிலர் வேலையை விட்டே நின்னுட்டாங்களாம். தினசரி ஏதோ ஒரு பிரச்சனையினால ஃபேக்டரிக்குள்ள வேலையே செய்ய முடியாத ஒரு நிலைமை. காஸ்ட் டபுள், லோன் ரீபேமெண்ட் பிரச்சனை, productions target zero, insurance claim செய்ய சர்வேயருங்க எஸ்டேட்டுக்கு வந்தாங்க. இரவு அவங்கள ஸ்டே பண்ண சொல்லவும் மறுநாள் காலை எல்லாரும் ஜாப் குவைட் பண்ணிட்டு போயிட்டாங்க. சிஎஃப்ஓ கான்ஃபிடன்ஸ் மீட்டிங்ல சொன்னாரு, இதுக்கு ஃபைனான்ஸ்ல எந்த சொல்யூஷனும் கிடையாது, இங்க வேற ஏதோ ஒரு பிரச்சனை இருக்கு. மார்க்கெட்ல அவங்க டீயை யாரும் வாங்கல, 500 கோடி முதலீடு பெரிய லாபம் கிடைக்கும்னு கனவு கண்ட ஃபாரஸ்டியர் கம்பெனிக்கு ஒரே வருஷத்துல பெருத்த நஷ்டம். கடைசியில கம்பெனி மேனேஜ்மெண்ட் ஒரு முடிவுக்கு வந்தாங்க. வெளியில ஃபைனான்ஸ் பிரச்சனைன்னு காரணம் சொன்னாலும் உள்ளுக்குள்ள அந்த அமானுஷ்ய சக்தி தான் உண்மையான காரணம்னு அவங்களுக்கு புரிஞ்சுது. வேற வழியே இல்லாம அந்த project டை கைவிட்டுட்டு அவங்க எமரால்டு எஸ்டேட்டை விற்க முயற்சி பண்ணாங்க. ஆனா அந்த இடத்தோட thigil kathaigal தெரிஞ்சு யாருமே வாங்க வரல. ஷேர் ஹோல்டர்ஸோட ப்ரெஷர் வேற. Factory close. எஸ்டேட்டை மொத்தமா விற்க முயற்சி பண்ணாங்க. ஆனா பையர்ஸ் சைட்டை விசிட் பண்ண உடனே டீல் கேன்சல் ஆயிரும்.
மார்க்கெட்ல இந்த ப்ராப்பர்ட்டிக்கு ஹண்ட்ரட் ப்ராப்பர்ட்டி என்ற பெயரு பர்மனண்டா ஃபிக்ஸ் ஆயிருச்சு. இப்பவும் அந்த 2000 ஏக்கர் எஸ்டேட் காலியா எந்த மனித நடமாட்டமும் இல்லாம இருக்குது. 500 கோடி ரூபாயை காவு வாங்கிய அந்த சாபம் இல்லைன்னா அமானுஷ்ய சக்தியோட பிடியில தான் அந்த ப்ராப்பர்ட்டி இருக்குது. அப்படிதான் அதை சொல்லணும். இன்னைக்கு அந்த எஸ்டேட்டு துருப்பிடிச்ச கேட்டோட பழைய ஸ்டாஃப் பசங்களா நின்றுட்டு காலியான பில்டிங்கோட இருக்குது. லோக்கல்ல இருக்கிறவங்களாம் சொல்றாங்க, இரவு 2 மணிக்கு மேல அந்த ஃபேக்டரியில இருந்து அலாரம் சத்தம் கேட்குது. ஆனா அந்த ஃபேக்டரியில அந்த சைரன் ஒலியை 5 வருடத்துக்கு முன்னாடியே டிஸ்கனெக்ட் பண்ணிட்டாங்க. நைட் நேரத்துல ஃபேக்டரிக்குள்ள இருந்து தேயிலை தயாரிக்கிற வாசம் வெளியில வருமாம். கூடவே யாரோ பேசுற சத்தமும் கேட்குமா. அது ஆக்சிடென்ட் ஆன பழைய ஊழியர்களோட குரலா அல்லது அந்த அமானுஷ்ய சக்தியோட செயலா யாருக்கும் தெரியாது. 500 கோடி, 5000 பேருக்கு வேலை, 2000 ஏக்கர் எஸ்டேட்டு, இது எல்லாத்தையும் விழுங்கியது நிர்வாக சீர்கேடா இல்ல அமானுஷ்ய சக்தியா இல்ல அந்த சாபமா? இந்த ஃபேக்டரியின் வீழ்ச்சிக்கு அமானுஷ்யம்தான் காரணமா? அந்த அமானுஷ்யத்தின் பின்னணி என்ன? இந்த நிலத்துக்கு பெயர் காளி வனப்பேச்சு குன்று. அது ஒரு வெறும் மலை அல்ல. பல நூறு ஆண்டுகளாக அந்த மண்ணின் மக்களான பழங்குடியினரின் நம்பிக்கை, அடையாளம் மற்றும் வாழ்வின் ஆழமான வேர்களை கொண்ட ஒரு புராதன சக்தி. மலை உச்சியில் வனப்பேச்சி தேவிக்கென அவர்கள் வழிபட்ட கல்மேடை இயற்கையின் மடியில் அமர்ந்த ஒரு புனித சிம்மாசனம் போல காட்சியளித்தது. அவர்கள் தலைமுறை தலைமுறையாக வழிபட்ட கதைகளின்படி அந்த சக்தி நிலத்தின் செழிப்பையும் மக்களின் பாதுகாப்பையும் உறுதி செய்தது. ஒவ்வொரு பௌர்ணமி அன்றும் சாமியார் தலைமையில் மக்கள் அந்த இடத்திற்கு வந்து மௌனமாக கரங்குவித்து நிலத்தின் ஆசீர்வாதத்தை பெற்று செல்வார்கள். அந்த அமைதி ஒரு பெரும் சக்தியின் ஆழமான மௌனம். ஆனால் அந்த மௌனம் ஒரு நாள் குலைந்தது. பிரிட்டிஷ் அரசு தங்கள் இயந்திரங்களின் இரைச்சலோடும் இரும்பு மனதோடும் அந்த பகுதிக்கு வந்தனர். அவர்கள் பழங்குடி மக்களின் வாழ்வை, நம்பிக்கையை, புனிதத்தை கண்டுகொள்ளாமல் இது வெறும் வறண்ட காடு, தேயிலை வளர்க்க ஏற்ற இடம் என்றுதான் அவர்கள் நினைத்தார்கள். பழங்குடி மக்களின் கதறலை காதில் வாங்கிக் கொள்ளாமல் அவர்கள் வனப்பேச்சி அம்மனின் கல் மேடையை தகர்த்து அந்த புனித இடத்தில்தான் தங்கள் தலைமை அதிகாரியின் பங்களாவை கட்டினார்கள். இதை கண்ட பழங்குடியினரின் வயதான சாமியார் மனம் பொறுக்காமல் தன் கைத்தடியை மண்ணில் ஊன்றி வானத்தை பார்த்து கத்தினார். இந்த நிலத்தை தொடும் எந்த கைக்கும் அமைதி கிடைக்காது. இந்த மண்ணின் ஆசிகளை நீங்கள் அழித்து விட்டீர்கள். வனப்பேச்சி அம்மனின் கோபம் இந்த நிலத்தை ஆக்கிரமித்த உங்களை அழிக்கும். இந்த நிலத்தில் ஒருபோதும் அமைதி நிலவாது. இப்படி அவர் விட்ட சாபம் வெறும் வார்த்தைகள் அல்ல, அது மண்ணின் ஆன்மா உதிர்த்த கண்ணீரின் கடைசி அத்தியாயம்.
ஆங்கிலேயர்கள் தங்கள் பணியை தொடர்ந்தனர். அந்த சாபத்தின் நிழலில் ஒரு பிரம்மாண்டமான பங்களாவை மற்றும் தேயிலை எஸ்டேட்டை உருவாக்கினார்கள். அவர்கள் மேடம் எலிசபெத் ஹாரிங்டன் என்ற இளம் உழைப்பாளி பெண்ணை நியமித்தார்கள். எலிசபெத் மற்ற பிரிட்டிஷ் அதிகாரிகளைப் போல பேராசை கொண்டவள் அல்ல. அந்த நிலத்தின் மீது அவளுக்கு ஒரு ஆழமான பற்று உருவானது. அவள் தனது கைவண்ணத்தால் அந்த வறண்ட நிலத்தை பசுமையான சொர்க்கமாக மாற்றினாள். அந்த தேயிலை தோட்டங்கள் அவளது குழந்தைகளாகவும் அவள் கட்டிய பங்களா அவளது அரண்மனையாகவும் மாறியது. அவளது கணவர் ராபர்ட்டும் அவளுக்கு துணை நின்றார். அந்த இருண்ட சாபத்தின் நிழல் தெரியாமல் அவர்கள் மகிழ்ச்சியாக வாழ்வை வாழ்ந்தனர். ஆனால் எலிசபெத்தின் சந்தோஷம் நிலைக்கவில்லை. ராபர்ட் ஒரு வேட்டையின் போது எதிர்பாராத விதமாக இறந்து போனார். அவர் இறந்த பிறகு எலிசபெத் தனி மரமாக நின்றார். அதே சமயம் பிரிட்டிஷ் அரசு எஸ்டேட்டின் வளர்ச்சிக்கு எலிசபெத் தகுதியானவள் இல்லை என்று கூறி அந்த நிலத்தை பறிக்க முடிவெடுத்தது. பலமுறை அதிகாரிகளிடம் நியாயம் கேட்டாள், கண்ணீர் விட்டாள். ஆனால் அவளது குரல் கேட்கப்படவில்லை. பிரிட்டிஷ் அரசின் பேராசை அவளது உழைப்பையும் அன்பையும் வாழ்வையும் மொத்தமாக விழுங்கியது. தன் வாழ்நாள் முழுவதும் உயிரை கொடுத்து வளர்த்த நிலம் ஒரு நொடியில் அவளிடமிருந்து பறிக்கப்பட்டது. அவள் விரக்தியின் விளிம்புக்கு சென்றாள். சாமியாரின் சாபம் போலவே அவளது ஆன்மாவிலும் கோபம் உருவானது. அன்று இரவு பௌர்ணமி நிலா வெளிச்சத்தில் அவள் தன் பிரம்மாண்டமான பங்களாவின் பால்கனியில் நின்று வானத்தை பார்த்தாள். கண்கள் கண்ணீருக்கு பதில் இரத்த கனலுடன், நான் உயிரை கொடுத்து வளர்த்த இந்த நிலம் இனிமேல் யாருக்கும் சொந்தமாக இருக்காது. என்னால் இங்கு அமைதியாக வாழ முடியவில்லை என்றால் வேறு யாராலும் வாழ முடியாது. இந்த மண்ணின் மீது என் சாபம், என் ரத்தம், என் கண்ணீர் என்றும் நிலைத்திருக்கும் என்று உரத்த குரலில் சாபம் விட்டுவிட்டு அதே பால்கனியில் இருந்து கீழே குதித்து தற்கொலை செய்து கொண்டாள். அந்த இரவில் இருந்து அந்த நிலம் ஒரு இரட்டை சாபத்தின் பிடியில் சிக்கிக் கொண்டது. பழங்குடி மக்களின் தெய்வீக சாபம், மேடம் எலிசபெத்தின் பழிவாங்கும் சாபம். இன்றும் அந்த எஸ்டேட்டில் வேலை செய்யும் மக்கள் இரவில் ஒரு பெண்ணின் அழுகுரல் கேட்பதாகவும் அது எலிசபெத் இழந்த வாழ்வுக்காக அழுவதாகவும் சில சமயம் அலறல் சத்தம் கேட்பதாகவும் கூறுகிறார். அது வனப்பேச்சி அம்மனின் கோபத்தின் சத்தமா அல்லது எலிசபெத்தின் சாபத்தின் விளைவா என்று தெரியவில்லை. அதேபோல் எஸ்டேட்டின் தேயிலை செடிகள் சில சமயம் திடீரென கருகி போவதை போல் கண்டால் அது நிலத்தின் சாபமா அல்லது மேடத்தின் பழிவாங்கலா என்று யாருக்கும் தெரியவில்லை. அந்த இரண்டு சாபங்களும் சேர்ந்து இந்த நிலத்தை நிம்மதியற்றதாக ஆக்கிவிட்டன. அது வெறும் கதைகள் அல்ல, அது காலத்தின் சுவடுகளில் பதிந்திருக்கும் அழியாத உண்மைகள். இந்த கதையிலிருந்து தெரிந்து கொள்ள வேண்டியது இதுதான். ஒரு நிலத்தின் வரலாறு, குறிப்பாக அதன் பழங்குடி மக்கள் வாழும் நம்பிக்கைகள் மற்றும் அவர்களுடைய கலாச்சாரங்கள், அவர்களுடைய நம்பிக்கை கதைகள், இவையெல்லாம் கட்டுக்கதைகள் அல்ல. அவற்றை புறக்கணிக்கும் போது அது எதிர்பாராத விளைவுகளை, இயற்கைக்கும் அங்கு வாழும் மக்களுக்கும் மரியாதை கொடுக்காமல் வெறும் லாப நோக்குடன் ஒரு இடத்தை அணுகும் போது அது பெரும் அழிவை ஏற்படுத்தும். சில பிரச்சனைகளுக்கு பணம், டெக்னாலஜி அல்லது அறிவியல் விளக்கம் உதவ. இந்த மர்மமான விஷயங்கள் மனிதர்கள் நினைப்பதை விட ஆழமானவை. ஒரு நிலத்தின் இருண்ட வரலாறு நம்முடைய தொழில்நுட்பத்தையும் தாண்டி ஒரு சக்தி கொண்டது. இந்த அமானுஷ்ய நிகழ்வின் காரணமாக நிறுவனம் இந்த திட்டத்தை கைவிட வேண்டியிருந்தது. 500 கோடி ரூபாய் முதலீடு, 5000 பேருக்கு வேலை என அனைத்தும் தோல்வியில் முடிந்தது. பைனான்ஸ் பிரச்சனை என்று நிறுவனம் வெளியே கூறினாலும் அமானுஷ்ய சக்திகளே இதற்கு காரணம் என உள்ளுக்குள் அவர்களுக்கு தெரிந்திருந்தது. இன்றும் அந்த நிலம் மனித நடமாட்டமின்றி துருப்பிடித்த கதவுகளுடன் காலியாக கிடக்கிறது. இந்த சம்பவம் பணம் மற்றும் தொழில்நுட்பம் மட்டும் ஒரு திட்டத்தின் வெற்றிக்கு காரணம் அல்ல, வரலாற்றையும் இயற்கையையும் மதிப்பதும் அவசியம் என்பதை உணர்த்துகிறது. அடுத்த முறை நீங்க பெரிய முதலீடு ஏதாவது பண்றதுக்கு முன்னாடி land ஹிஸ்டரியை பாருங்க. இல்லைன்னா உங்களோட இன்வெஸ்ட், உங்களோட கனவு, இது எல்லாமே இந்த எஸ்டேட் போலவே மறைஞ்சு போகும். அப்படின்னா உங்களுக்கு என்ன தோணுது? இது உண்மையா இல்ல ரியல் எஸ்டேட்டோட டிராமா? கமெண்ட்ல சொல்லுங்க. நாம அடுத்த எபிசோட்ல மீட். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட். மீண்டும் அடுத்த ஒரு திகில் எபிசோட்ல சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.